கிட்டத்தட்ட உங்கள் மேலே வந்து அந்த சம்பவம் நடந்து முடிந்ததுக்கு பிறகு நிறைய அலிகேஷன்ஸ் வந்து வைக்கப்பட்டுச்சு.
சார் என்ன சார் எங்க மேலே சந்தேகப்படுறீங்க?
உங்களாம் சந்தேகப்படக்கூடாதியா, பார்த்த உடனே சுட்டு கொன்றுக்கணும்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
விஜய் அவர்கள் வந்து மதியம் 12 மணிக்கு கரூருக்கு வருவார், ஆனால் வரல அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருந்துச்சு.
பிரச்சனைக்கு முழு காரணமே விஜய் வேகமா வராததுதாங்க.
வர்ற வழியில மக்கள் பூரா மாலை மடுவு ஆராத்திலாம் எடுத்து வர வச்சாங்க, அது லேட் ஆகி போச்சு.
நாமக்கல்ல 8:45 மக்களை சந்திப்பார் அப்படின்னு இருந்துச்சு, ஆனால் 8:45 தான் இங்கேருந்து கிளம்புனாரு.
இல்லை, எந்த இடத்துலையுமே வந்து இத்தனை மணிக்கு தலைவர் சந்திப்பார்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் எதுவுமே நாங்கள் முன்வைக்கல.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
காவல்துறை தரப்புலையும் மற்றவங்க தரப்புலையும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, புஷி ஆனந்த் அவர்கள் அதுக்கு முத நாள் 12 மணிக்கு விஜய் அவர்கள் இங்கே வருவார் அப்படின்னு சொன்னதா ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க.
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் 12 மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
அந்த இடத்துல மக்கள் கூடுறாங்க அப்படின்னா காவல்துறைக்கு தெரியல எத்தனை மணிக்கு அனுமதி கொடுத்துருக்கோன்னு.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
இங்க டிஜிபி ஆபீஸ்க்கு ஒரு மனு கொடுத்தாங்க பாருங்க, யாரும் குறுக்க வரக்கூடாது, ஆடு மாடு பேரக்கூடாது, எறும்பு கூட கிராஸ் ஆகக்கூடாது, கொசு வந்துடக்கூடாது, ஈவு இறக்கம் இல்லாம எவனையும் பக்கத்துல விடாத. அப்படின்னா என்ன செய்யணும்? ஊரடங்கு உத்தரவு போட்டு, இந்த சின்ன தம்பி படம் பார்த்திருக்கீங்களா நீங்க? குஷ்பு வீட்டை விட்டு வெளில வரும்போது இந்த குரங்கெல்லாம் கூட கண்ணை மூடிட்டு ஓடிடும். நீங்க என்ன சின்ன தம்பி குஷ்புவா? நீங்க வீட்டை விட்டு வெளில வரும்போது எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் உட்காந்துக்கணும், ஒருத்தரும் அப்படியா?
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய விசாரணை நடந்து கொண்டிருக்கு. ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் சிபிஐ விசாரித்து கொண்டிருக்கு.
அதுக்கு
ஸோ அந்த விசாரணைக்கு நம்மளால் எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் சில விஷயங்களை நம்ம வந்து பேச வேண்டாம் என்று கடந்து போகிறோம்.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா, ரொம்ப பேசின தலை மேல தார ஊத்தி விட்டுரு.
சிபிஐ சரியான முறையில் விசாரிக்கும். ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் உண்மையை கண்டறிந்து இந்த மக்களுக்கு கண்டிப்பாக அவங்க தெரியப்படுத்த தான் போகிறாங்க.
Right, okay. இப்ப சிபிஐக்கு வழக்கு போகுது. வழக்கு போனதுக்கு அப்புறம் என்ன சார் நடக்கும்? நடக்கும், அவ்வளவுதான், நடக்க வேண்டியது நடக்கும். அது ஒரு விதத்துல நடக்கும், போட்டும், அப்படியே போகும்.
அண்ணன் செத்து போனது உங்க ரசிகர், உங்களுக்கு பாடுபட்டு உயிரை விட்டுருக்கான். டேய், இவன் நானாட உயிரோட சொன்னேன், நானாட ரசிகர் மன்றத்துல சொன்னேன், நானாட கரண்ட் கம்பத்துல கொடி கட்ட சொன்னேன்.
தமிழக வெற்றி கழகம் சார்பாக முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெறுகின்ற பொழுது அந்த மாநாட்டிற்கு அனுமதி தருவதற்கு ஒரு மாதத்திற்கு மேலாக மிகப்பெரிய அளவில் எங்களுக்கு நெருக்கடியை கொடுத்தாங்க. அனுமதியே கொடுக்கல.
இவனுக்கு மண்ட நிறைய டவுட் இருக்கு, கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க பார்ட்னர்.
யாருக்கும் சொல்லாத நம்பர் நான் உங்களுக்கு சொல்றேன். இது புசியானது எனக்கு சொன்ன நம்பர். மொத்தமாக 440 பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க அன்னைக்கு. 440 பேர், எந்த ஊடகத்திலும் வராத ஒன்று. விக்கிரவாண்டியில 440 பேர். 5 பேர் தானே பிரதர் இறந்திருக்காங்க, அதுக்கு எதுக்கு பதட்டப்படுறீங்கன்னு சொன்னாங்க. 5 பேர் தானே பிரதர் போயிட்டு போகுது, அதுக்கெல்லாம் நம்ம இன்னும் நிறைய பேர் இறந்து போனா தான் பிரதர் ட்வீட் எல்லாம் போடணும், எல்லாத்துக்குமே ட்வீட் எல்லாம் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னேன். நான் அதுல நான் பார்த்த மிக முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, மனிதாபிமானம்ன்றது கொஞ்சம் கூட யாருக்குமே கிடையாது.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் என்றால் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நசுக்க வேண்டும், முடக்க வேண்டும் என்று ஆளும் திமுக செயல்பட்டு கொண்டிருக்கு. எங்களை வந்து நசுக்கிடலாம், ஒடுக்கிடலாம், இதோடு இவங்களுடைய அரசியலை முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. நாங்கள் முடங்கி போகக்கூடியவர்கள் கிடையாது, வீரியமாக மக்களுக்காக செயல்படக்கூடியவர்கள். எந்த அடக்குமுறைகள் வந்தாலும் நாங்கள் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
நீ வேற ஏன்டா நடந்தது தெரியாம பேசிட்டு.
வெளியில வந்து எங்களால் செயல்பட முடியாத அளவுக்கான மனக்குமுறல்லையும் மன வருத்தத்திலையும் நாங்கள் இருந்தோம்.
பூனை குறுக்க வந்துட்டா, வீட்டை விட்டு கிளம்பும்போது பூனை குறுக்க வந்துட்டா, ஊர்ல சொல்லுவாங்க தெக்க சூளம், வடக்க சூளம், மேக்க சூளம், அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சூளமா?
அதற்காக வந்து நாங்கள் ஓடி ஒளிஞ்சிட்டோம், திமுகவை பார்த்து பயந்துட்டோம் அப்படின்னு எங்களை பார்த்து தப்பு கணக்கு நீங்க போடாதீங்க.
நீனே ஒரு பைத்தியம்டா, நீயே ஒரு மென்டல் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆயிடு. நீயவே நான் ஒரு பைத்தியங்க அப்படின்னு நீனாவே போய் சொல்லு டாக்டர்கிட்ட, பைத்தியம் ஆயிட்டு இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் என்னை சேர்த்துங்கன்னு சொல்லு.
அங்கே இறந்தது ஒவ்வொன்றும் எங்களுடைய உறவுகள்.
பாதியில ஓடனவன
நாங்கள் வந்து அதை யோசித்து பார்ப்பதற்கே எங்களுக்கு வந்து இத்தனை நாட்கள் ஆகுது.
ஏண்டா 25 வருஷமா கோமாவில கிடந்தியா நீ?
தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசையும் நம்பி தான் நாங்கள் அங்கே வந்தோம். எங்க காவல்துறையினர் உங்க கண்ணுக்கு தென்பட்டாங்க? அது தலைவர் அந்த இடத்துல நின்று பேசுற இடத்துல காவல்துறையினர் யாராவது இருந்தாங்களா?
அங்க பாரா நாய.
போலீஸே சுத்தமா இல்லைனாங்க, நீங்க பாத்தீங்களா?
ஏங்க போலீஸ் சுத்தமா இல்லைன்னா கடையில் வராங்க, டீ சாப்பிட்றாங்க, அவி மயக்கம் போட்டு வந்து ஒரு அம்மா இறந்து போயிடுறாங்க, இன்னொரு போலீஸ்காரர் அங்க ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு, அப்படி எல்லாம் வராம எப்படி அப்படி இருந்தாங்க? அத்தனை பேர் போலீஸ் இருந்தாங்களே, எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? மனச்சாட்சின்னு ஒன்று இருக்குதுங்க.
ஆம்புலன்ஸ் செல்றதுக்கு வழி இல்லை, உங்களுடைய தொண்டர்கள் வந்து ஆம்புலன்ஸ் டிரைவர்களை தாக்குனாங்க, அதனால தான் ரத்தி.
இது எல்லாமே வந்து விசாரித்து கொண்டிருக்கிறாங்க. எங்களுக்கு பல தகவல்கள் தெரியும், நம்ம எல்லாமே பேசிட முடியாது.
அது வந்து
பயந்து ஓடி வந்துட்டாங்க அப்படின்றதெல்லாம் பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. இப்போ
அனைவரும் ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம்.
என்னது?
என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க, அடுத்த கேள்வி.
ஏங்க, அதாவது அந்த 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 மருத்துவமனை முழுவதும் அரசின் கட்டுப்பாட்டில் வந்துடுச்சு.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளி பிறந்தவன?
இன்னும் தெளிவாக சொல்லணும்னா பாரத பிரதமர்லேருந்து பிரசிடென்ட்லேருந்து எல்லா கட்சி தலைவர்களும் வந்து ஒரு இரங்கல் தெரிவிக்கிறாங்க, நேரில் வர்றாங்க. இவங்க வந்து அந்த விஷயம் நடந்தோன்னே எல்லாரும் ஓடிட்டாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க எங்கள் கட்சி தொண்டர்கள் தான் கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்னு.
அப்போஸ் அப்போஸ்.
குளுக்கோஸா?
அப்போ சொன்னா ஆமான்னு அர்த்தம்.
இது மிகப்பெரிய ஒரு துயரம். எங்க தலைவர் வந்து திருச்சியில தங்கணுன்றாரு, வேணாங்க கிளம்புங்கன்றீங்க.
எவன் சொன்னா?
நானே சொல்லிக்கிட்டேங்க.
கரூர்ல இருந்து நான் மக்களை பார்க்கணுன்றாரு.
எப்ப? ஓ, நீ அதை சொல்றியா? புரிஞ்சு போச்சு.
காவல்துறை தரப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா, 50 மீட்டருக்கு முன்னாடியே கூட்டம் அதிகமா இருக்குது சார் அங்கேயே வந்து நில்லுங்க, இன்னும் இங்கேயே பேசிருங்க அப்படின்னு காவல்துறை தரப்புல டிஎஸ்பி, கரூர் டிஎஸ்பி அறிவுறுத்திய பொழுது எங்களுக்கு அந்த ஸ்பாட் வேலுச்சாமிபுரம் அந்த எக்ஸாக்ட் லொகேஷனுக்கு போனாதான் எங்களுக்கான மீடியா கவரேஜ் கிடைக்கும் அப்படின்னு விஜய் தரப்புல சொல்லியிருக்கிறாங்க.
சார், இது வந்து சார், இது விஜய் தரப்புல வந்து
நீங்க காவல்துறையை மட்டும் குற்றவாளின்னு
இல்ல இது முதல்ல நான் இதை தெளிவுபடுத்துறேன். ஏன்னா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
மடியில் கனம் இல்லைன்னா வந்து தாவைக்காவனர் வந்து நேரடியாக இங்கே இருந்திருக்கலாம். புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் சிடிஆர் அன்பழகன் அவர்களும் ஓடி ஒளிந்து விட்டார்கள்.
நாங்க எந்த இடத்துலயும் ஓடி ஒளியலைங்க.
அன்னைக்கு இரவும் வந்து இங்கிருந்து திருச்சியிலேருந்து கிளம்புறாரு சென்னைக்கு. இந்த கரூர் பிரச்சனைக்கு பிறகு அங்கே பிரஸ் நிற்கிறாங்க. ப்ரெஸ்ஸை பார்த்து ஒரு அட்ரஸ் பண்ணிட்டு போகிறதுல என்ன பிரச்சனை?
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா பேச.
அவர் மிகப்பெரிய ஒரு துயரத்தில் இருக்கின்ற பொழுது என்ன பேசணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, ஒரு கட்சியோட தலைவரா இது வந்து இப்படி நடந்துருச்சு, எல்லாரும் பத்திரமா இருங்க, நாங்க வந்து உங்களை வந்து சந்திக்கிறோம், ஒரு சின்ன அட்ரஸ் பண்றதுல என்ன பிரச்சனை?
அமைதி என்பதே மிகப்பெரிய ஒரு புரட்சியினுடைய ஒரு ஆயுதம்.
எந்தரா எந்தரா, இனிமே நின்ன நானே உன்னை விஷ வச்சு கொன்னுடுவேன்.
சார், நீ என்ன சொல்றேன்னு ஜனங்களுக்கு புரியல சார். நீ பேசு சார், நான் வேணா ட்ரான்ஸ்ஃபர் பண்றேன்.
Today, I think we have become a society that's so obsessed with gathering a crowd to show your clout. All this has to end. I think we have to stop this obsession with showing our clout. And with a country of 1.4 billion people, gathering a crowd is a no-brainer.
Yeah, it's not rocket science.
100 கோடி பேர் இருக்கிற நாட்டுல கூட்டம் சேர்க்கறது பெரிய விஷயம் இல்லடா தற்குறி. கூட்டம் சேர்றதுன்னு பெருமைப்படாதடா தற்குறி.
Within a month of assuming power, you're like, questions are asked, the media on one side is asking questions, and you have all these self-anointed moral caretakers of the world.
வந்த 2-3 மாசத்திலேயே நாட்டை ஆளணும்னு நினைக்காதடா. நீதான் உலகத்தையே காப்பாத்த வந்த கடவுள் மாதிரி உன்னை நீயே நினைச்சிக்காதடா தற்கூரி.
Say there's so much happening in Tamil Nadu today because of the stampede that happened. That individual alone is not responsible. Today, I think we have become a society that's so obsessed with gathering a crowd to show your clout.
நான் சொல்றது ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுதா?
கடைசியா புரிஞ்சுதானே கேட்டீங்களா? அது மட்டும் புரிஞ்சுது சார்.
திருச்செந்தூர் ஆண்டவனே வேல்
முருகா, உன் ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு? என்ன கேட்ட?
உன் ஓட்டு யாருக்கு?
பொறுமை பொறுமை சாமி, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
ஆமா, நீ யாரு?
நாம அரசியல் சூப்பர் ஸ்டார்.
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.